வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/5/2025 ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கேவோட குழுக்கள், அதாவது ஸ்வர்ண கேரளாவுடைய குழுக்கள். அதில் வந்து நமக்கு போன ட்ராவில் நமக்கு ரெண்டு ட்ராவில் என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 828 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 320 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் அடிச்சிருந்தாங்க. இதை பேஸாக வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் அது தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக மட்டுமே நம்ம பேசிக்காக கொண்டு வரோம். நிறையா வந்து உங்களுக்காக மட்டுமே நைட்டு ஒரு 12 மணி 1 மணி ஆனாலும் நிறையா வந்து உங்களுக்காக ஜோதிட ரீதியான நிறைய விஷயங்கள், அதாவது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத நம்ம நைட்டில் உட்காந்து கணிச்சு அதை வந்து உங்களுக்கு குரு பயிற்சி பலனாகவும் போட்டிருக்கிறோம். அது போக டெய்லி உங்களுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய கொடுத்துட்டே வரோம். ஏன்னா ஜோதிடத்துறையில் நம்ம அப்டேட் ஆக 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 கண்டிப்பாக அதனுடைய விளைவுகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற பரிகாரம்னா நம்ம நினைக்கிற மாதிரி மூட நம்பிக்கை சார்ந்த பரிகாரமாக நம்ம எப்பயுமே சொல்ல மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டியூட்டில் நம்ம படிக்கலை. நம்ம முழுக்க முழுக்க சயின்ஸ் ரீதியான ஒரு, அதாவது ஜோதிடம் என்பது ஒரு முக்கால்வாசி சயின்ஸு தான், மிச்சம் ஒரு 10% தான் நம்பிக்கையை சார்ந்ததாக இருக்கும். நம்ம நம்பிக்கைன்னா கடவுள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை, சரிங்களா? மற்றபடி எல்லாமே வந்து உங்களுக்கு சயின்ஸ் ரீதியாக. ஏன் எப்படிங்க சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, மாதம் இருக்கு இல்லையா, மாதத்தில் எப்படி நம்ம வந்து சூரியன் வந்து எந்த இடத்துல இருக்குது எப்படின்னு பார்க்குறோமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ஜோதிடத்திலும் அதே தான். இப்போ மாதம் மேசமாக இப்போ வந்து சித்திரை மாதத்தில் சூரியன் வந்து ரொம்ப சூப்பராக வெயில் அடிக்கும் அப்படிங்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஒவ்வொரு கணக்கும் அந்த மாதத்தை வச்சே தான் இந்த ஜோதிடம், அதாவது இந்த கால்குலேஷன் மெத்தட் அப்படிங்கிறதே வாரம், கரணம், திதி, யோகம், நட்சத்திரம், ஜோதிடம், அவ்வளோதான், சரிங்களா? எல்லாமே வந்து நமக்கு இன்றைக்கி நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சயின்ஸ் தான் ஜாதகமாகவே ஜோதிடமாகவே இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம இன்றைக்கி சயின்ஸுன்னு சொல்கிறோம், நம்ம அந்த காலத்தில் முன்னோர்கள் நமக்கு ஏதாவது ஜோதிடம்னு சொல்லிக்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த காலகட்டங்களில் பிறக்கிற குழந்தைகளுடைய குணநலங்கள் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த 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 எந்தெந்த காலகட்டங்களில் குழந்தைகள் பிறக்குதோ அந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரியான குணநலன்கள் மாறும் அப்படிங்கிறதான் வேத ஜோதிடம் சொல்லுது. அதே மாதிரி நீங்கள் அதை சயின்ஸ் ரீதியாகவும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் இந்தியாவில் பிறந்த குழந்தைங்களோட நிறம் வேறு மாதிரி இருக்குது, அதே மாதிரி நீங்கள் ஜப்பானில் பிறந்த குழந்தைகள் நிறம் வேறு மாதிரி இருக்குது, அட்லாண்டிக் தீவுகளில் பிறந்த குழந்தைங்களுக்கு வேறு மாதிரி இருக்குது, அமெரிக்காவில் பிறந்த, அப்போ அந்த காலநிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்முடைய உடலும் சரி நம்முடைய மனமும் ரியாக்ட் பண்ணுது இல்லையா? அப்போ அப்படி பார்க்கும்போது நம்முடைய ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் சரி அந்தந்த காலகட்டங்களில், அதாவது சித்திரை மாதத்தில் பிறக்கிற குழந்தைகள் ஒரு மாதிரி, அதே மாதிரி அடுத்து வைகாசி மாதத்தில் பிறக்கிற குழந்தைகள் ஒரு மாதிரி, அதே மாதிரி மார்கழி மாதத்தில் பிறக்கிற குழந்தைகள் ஒவ்வொரு மாதிரி, அது மாதிரி வந்து ஒவ்வொரு குணநலங்களையும் எது தீர்மானிக்குது அப்படின்னா அந்த மாதம், அந்த சூரியனுடைய இருப்பு, அந்த சந்திரனுடைய இருப்பு, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய மாற்றத்தை ஏற்படுத்துது. அதுதான் வேத ஜோதிடம், வேறு ஒன்றுமே இல்லை. அது சயின்ஸ்.
ஃபுல் அண்ட் ஃபுல் சயின்ஸு தான். திரும்ப திரும்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா சயின்ஸ், அதில் மாற்றமே இல்லை. எப்படி நீங்கள் வந்து இப்போ ஒரு ஊருக்கு ஊர் ஒரு மனிதர்களோட மாற்றம் இருக்கிறார்களோ அதே மாதிரியே ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றத்தினுடைய விளைவுகளாக தான் ஒவ்வொரு மனிதர்கள் பூமியில் பிறக்கக்கூடிய மனிதர்கள் வந்து ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான மனநிலை கூட பிறக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வேத ஜோதிடம். அவங்களில் அந்த மாதிரி காலகட்ட ஜோதிடங்களில் என்ன மாதிரியான நிலைகள் அவங்களுக்கு இருக்கும், அவங்க என்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிப்பாங்க, என்ன மாதிரியான சுக துக்கங்களை அனுபவிப்பாங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லக்கூடியது தான் வேத ஜோதிடம். வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி மூட நம்பிக்கை கிடையவே கிடையாது. 100% ஷூர். இல்லைன்னா உங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு கோர்ஸாக எடுக்கிறாங்க இல்லையா? அது காரணம் என்னென்னா 3 வருஷம் கோர்ஸாகவே எடுக்கிறாங்க. காரணம் என்னென்னா அதனுடைய உண்மைத்தன்மை அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி இங்கே வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து ஐடி ரீதியாக நிறைய பேர் உள்ளே இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா அதனுடைய சயின்ஸுங்கிறது சுத்தமாக பியூர் சயின்ஸாக இருக்கிறதுனால தான். சரிங்களா? இதில் ஒரு சில ஜோதிடர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்க, தப்பாக பண்ணுறாங்க. ஆனால் இருந்தாலும் உண்மையான நீங்கள் வேத ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக அது உங்களுக்கு ஒரு முழுக்க முழுக்க சயின்ஸு தான், வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இதில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 890 அப்படிங்கிற நம்பர் வருது. இதான் வந்து ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 523ங்கிறது நமக்கு இன்றைக்கி என்னவாக இருக்குது, ட்ரா நம்பராக இருக்குது, ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி 03ங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு ட்ரா நம்பரு. அதே மாதிரி ஏற்கனவே நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 320 அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரிங்களா? இதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வர உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் 6, சி போர்டில் 39. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 3, சி போர்டில் 5. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் வந்து நமக்கு 3. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, பி போர்டில் 5, சி போர்டில் 28. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 8, பி போர்டில் 25, சி போர்டில் 6. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் 17, சி போர்டில் உங்களுக்கு 1. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 6, பி போர்டில் 15, சி போர்டில் 37. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 58, சி போர்டில் 13. அதுக்கடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 16, சி போர்டுலேயும் 3 தான். அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 9, சி போர்டில் 7, பி போர்டில் 7, சி போர்டில் 1. இவ்வளோ தான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்தவரை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பர் இருக்குது, நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. இதுக்குள்ள தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதையும் இனிமேல் பார்த்தோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 319, 915, 593, 913, 531, 391, 935, 315, 915, 139. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் நமக்கு தெளிவாக சொல்கிறேன், ரெண்டு நம்பர் நமக்கு சுத்தமாக வருது, ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியும் சில ஒரு நம்பர்களாக இருக்குது, அதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 31, 19, 91, 15, 35, 39, 95, 93, 19, 15, 13, 31 இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு நம்பர் வருது, கால்குலேட் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுனால அந்த நம்பர் பேஸை வச்சு கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நமக்கு 523. இதைத்தான் நம்ம நேற்றே சொன்னோம். நேற்று இதில் ரெண்டு நம்பர் சூப்பராக கொடுத்தோம். அஞ்சாம் நம்பரும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேயே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி கொடுத்தோம். சரி, ஓகே. இப்போ நமக்கு இதில் என்ன வரணும் அப்படின்னா 5க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் மூணாம் நம்பர் வந்துடும், அதில் மாற்றமே கிடையாது. அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் எது கணக்கில் வச்சுருக்கீங்கன்னு எடுங்க. ஏன்னா வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொடுக்குறோம். அது போக மூணாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர், ஆனால் ஆமாம் பெண்டிங் நம்பர் இருக்குது. ஒரு ஏ போர்டில் ஒரு 4, பி போர்டில் 6, சி போர்டில் ஒரு 13 நாளாக இருக்குது. இருந்தாலும் நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது மூணாம் நம்பர். இப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பி போர்டில் நமக்கு சி போர்டில் வச்சுருந்தாங்க இல்லையா, திரும்ப அதே மாதிரி நமக்கு வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மூணாம் நம்பர் கொடுக்குறோம். மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள், இருந்த இடத்துங்க. எனக்கு அது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3க்கு 3, 2க்கு 3, 3க்கு 3 இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ஒன்றாம் நம்பர் 5க்கு 1, அஞ்சாம் நம்பர் வந்தால் ஒன்றாம் நம்பர் வந்துடும் பேசிக்காக. அப்படி வருதான்னு பாருங்கள். 5க்கு 1, ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரெண்டு நம்பருக்கும் பேசிக்கான கான்செப்ட்லேயே நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 5க்கு 1, 2க்கு 1, 3க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பரு, அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பரும், மூணாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா இந்த மூணு நம்பருக்குமே நேராக டேரெக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பர்னால் ஒன்பதாம் நம்பர் வரும். சரிங்களா? வந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு 0 அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதில் ஒரு 0 கொடுக்க பதிலா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். அஞ்சாம் நம்பர் எது உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 5க்கு 5 வரலாம், 3 2க்கு 5 இல்லை 3க்கு 5 இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இதில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.